ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோட போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், நம்ம இப்போ ரீசெண்டாக இறந்து போன போப்போட போப்பை அடக்கம் பண்ணியிருக்க அந்த க சர்ச்சுக்கு தான் நம்ம போகணுன்ட்டு. அதுக்கு இந்த சர்ச்சுக்கு போகிறதுக்கு பதிலாக வேறு ஒரு சர்ச்சுக்கு போயிருந்தேன். இப்போது கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டோம் நம்ம அவரை அடக்கம் பண்ணியிருக்க சர்ச்சு. ஏன்னா ரெண்டு சர்ச்சும் சேம், சாண்டா மரியா சாண்டா மரியான்னு சொல்லுவாங்க. ஆனால் மீதி நேம்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக வரும். அவங்க அதே மாதிரி ரெண்டு சர்ச்சும் பசிலிக்கா சாண்டா மரியா, இது போப்புன்னு வரும், அது மஸ் அது வேறு ஏதோ ஒன்று வரும். ஆனால் நம்ம கூகுள் மேப்பில் சாண்டா மரியா அடித்தப்போ ஃபஸ்ட்டு அதை காட்டினால நான் வேறு ஒரு சர்ச்சுக்கு போயிருந்தேன். இப்போ கரெக்டான சர்ச்சுக்கு வந்துட்டேன். பாருங்கள், இதில் செக்யூரிட்டி செக்கு மோஸ்ட்லி எல்லா பசிலிக்கா உள்ளே போகிறப்போ செக்யூரிட்டி செக் இருக்குது. இதுலேயும் செக்யூரிட்டி செக்கெல்லாம் முடிச்சுட்டு இப்போ நான் உள்ளே போயிட்டுருக்கேன். ஸோ இங்கே வந்துட்டு இந்த போப்போட கல்லறையை தவிர இன்னும் சில பேரோட கல்லறைங்கள்லாம் இருக்குது. ஆனால் போப்பு தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கல்லறை. அந்த அளவுக்கு க்ரௌடு இல்லை இந்த டைமு. ஏன்னா நான் மூடுற டைமுக்கு தான் போயிருக்கேன். ஃபைவ் தேர்ட்டிக்கு மூடும். நான் வந்திருக்கிறது ஃபைவ் ஃபிஃப்டீன் இப்போது. ஆனாலும் கொஞ்சம் க்ரௌடு. இது இதுதான் அந்த போப்போட போப் பிரான்சிஸ் அவரோட கல்லறை இங்கே தான் புதைச்சிருக்காங்க பாருங்கள் ரீசெண்டாக. இந்த சர்ச்சில் புதைச்சிருக்க ஒரே போப்பும் இவர் தான் நினைக்கிறேன். ஏன்னா வேறு யாரையும் புதைச்ச மாதிரி தெரியல. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நல்லா க்யூ. இந்த சர்ச்சும் அழகாக இருக்கு. மோஸ்ட்லி ரோமில் இருக்க எல்லா சர்ச்சஸுமே கத்தீட்ரல், பசிலிக்கா எல்லாமே சரியான ஆர்கிடெக்சர், பெயிண்டிங் எல்லாமே செம்மையாக இருக்குது. இதுவும் வந்து அதே மாதிரி தான். இது கூட கீழே இன்னொருத்தவங்க யாரோட டாம் ஒன்று இருக்குது. அது ஆனால் யாருன்னு தெரியல. ஸோ நான் பார்க்கும்போது எல்லோரும் போயிட்டு ப்ரேயர் பண்ணிட்டுலாம் இருந்தாங்க. ஆனால் நான் எனக்கு அடுத்து ட்ரெயின் பிடிக்கணுன்றனால நான் ஜஸ்ட்டு ஒரு கவர் அப் மட்டும் பண்ணிவிட்டு கிளம்பிட்டேன். உங்களுக்கும் டைம் இருந்துச்சுன்னா இந்த சர்ச்சை வந்து பாருங்கள். இது ரோம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரொம்ப க்ளோஸாகவே இருக்குது. இது just five hundred to six hundred metres. But again நான் சொன்ன மாதிரி ரெண்டு சாண்டா மரியா ரெண்டுமே ரயில்வே ஸ்டேஷன் கிட்டேயே இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணுன்னா பஸ் ஸ்டாண்ட் ரிப்பப்ளிகா பார்க் அதுக்கு பக்கத்தில் இல்லை இருக்க சர்ச் இல்லாமல் லெஃப்ட் சைடில் இருக்க சர்ச் இது, அங்கே வரணும். அப்போ தான் பார்க்க முடியும். Thank you. அடுத்த வீடியோவில் பார்ப்போம் நம்ம.